எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பிறந்த நாள் திருமண நாள் காணும் எல்லோருக்கும் sriram junction சார்பாக இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். இன்றைக்கி சனிக்கிழமை. இன்னைக்கு காலையிலே எழுந்து சாமிக்கெல்லாம் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து இங்கே திருநெல்வேலி பக்கத்தில் வந்து எட்டெழுத்து பெருமாள் அப்படின்னு ஒரு பெருமாள் கோயில் இருக்குங்க. ரொம்ப விசேஷமான கோயில் இது, சரிங்களா? அங்கே வந்து நம்ம வந்து ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கிட்டு 8 வாரம் போயிட்டு வந்தோம்னா அந்த 8 வாரம் முடியறதுக்குள்ளேயே நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கிது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் இந்த 4வது வாரம் போயிட்டு வந்தோம், சரிங்களா? நான் வந்து அந்த கோயிலோட வீடியோ ஃபோட்டோலாம் உங்களுக்கு வந்து நான் இதில் போடுறேன். நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது சில பொருள்லாம் வாங்கினேன், அதை நான் உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். வாங்க, அது என்ன பொருள்ன்றதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த கிண்ணம் தான் எடுத்தேன். இந்த மூடி வச்ச கிண்ணம் ரொம்ப நல்லா இருக்குங்க. நாங்கள் எடுத்தது வந்து ஹோல்சேல் கடை. இது வந்து ஆக்சுவல் ரேட்டு வந்து 210 ரூபா. எங்களுக்கு வந்து 165 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. நிறைய, அதாவது இந்த கிட்டத்தட்ட இந்த 2-3 மாதத்தில் மட்டும் ஒரு 50,000 ரூபாய்க்கு எடுத்துருக்கோங்க. அதனால் ஓரளவு ஹோல்சேல் ரேட்டுக்கு கம்மி பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. மூடி நல்லா டைட்டாக இருக்குது, வெயிட்டாகவும் இருக்குங்க கிண்ணம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், இந்த மண்ணில் இந்த வாணல் எடுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க எனக்கு. அதேமாரி கீழே கடையிறதுக்கு வந்து இந்த சட்டி மாதிரி இதை எடுத்தேன். இப்போ நாங்கள் வந்து எங்களுக்கு சொந்த ஊர் திண்டிவனம். அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து மண் உள்ள கல் பதிச்ச மாதிரி வரும். இப்போ இங்கெல்லாம் வந்து அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது என்னோடது பழைய சட்டி வந்து கடையும் போது கல்லுலாம் வருது கீழே அதாவது கீரைலாம் கடையும் போது அதில் இருக்கிற கல்லுலாம் வருது. 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் அதில் வந்து பட்டுரோஸு செடி வச்சுட்டேன். இதே மாதிரி இதை எடுத்தேன். இட்லி சாம்பார்லாம் வைக்கும்போது இதில் தாங்க நான் வைப்பேன். சரி, இது சாம்பார் வைக்கிறதுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி இதை எடுத்தேன். இது வந்து கீரை கடையிறதுக்குன்னு எடுத்தேன். இது ரொம்ப நாளாக எனக்கு இந்த மாதிரி எடுக்கணும்னு ஆசை. இந்த வாணல் மட்டும் எல்லா பாத்திரமும் எடுக்கிறேன், இது மட்டும் எனக்கு அமையவே இல்லை. இந்த தடவை சரி கையோடு எடுத்துடலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்ல வெயிட்டாக இருக்குது. எப்படி இருக்குன்றத என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
இப்போ நான் சொன்ன பெருமாள் கோயில் தாங்க. என்ட்ரன்ஸில் பிள்ளையார் கோயில் வந்து 6 மணிக்கு தான் திறப்பாங்கன்றதுனால நாங்கள் 5:30 5 மணிக்கெல்லாம் போயிட்டோம் கோயிலுக்கு. சரி, ஒரு half an hour கோயிலில் சுற்றினோம். சுற்றிட்டு சரி உள்ளே வந்து ஃபோட்டோ வீடியோ எடுக்க அலோடு கிடையாதுன்றதுனால வெளியில் இருந்தே எடுத்திருக்கேங்க. இந்த கோயிலை சுற்றி வயல்காடு. நம்ம திருநெல்வேலியிலேருந்து மதுரை போகிற ரோட்டில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. பெருமாளுக்கு ஏற்ற மாதிரி ஆஞ்சநேயர். சுற்றி வந்து பெருமாளோட 9 அவதாரம் இருக்குங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து சாட்டர்டே நைட்டு டிஃபனுக்கு வந்து ஈவினிங் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. இன்றைக்கி வந்து ஒரே ஒரு கப்பு மைதா வந்து மைதா மாவு போட்டு பரோட்டா கொஞ்சமும் சப்பாத்தி பூரி அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அதை இப்போ முதல்ல வந்து பரோட்டாவுக்கு மாவு வந்து கிரைண்டர்லேயே பிணைஞ்சிட்டேங்க. நல்லா கொதிக்கிற தண்ணி வச்சு பிணைஞ்சதுனால ரொம்ப நேரம் ஊறணுன்ற அவசியம் இல்லை. ரொம்ப சாஃப்டாக இருந்தது மாவு. சரிங்களா? வைக்கிறதுக்கும் சரி, வச்சு எடுத்ததுக்கப்புறம் சரி, ரொம்ப நல்லா சாஃப்டாக இருந்தது. ரொம்ப நேரம் ஊற வைக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. நான் எப்போவுமே வந்து பரோட்டா செய்யும்போது நான் ஒரு மெத்தடில் செய்வேன். சரிங்களா? நமக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ஒரு மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு. இப்போ நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செய்யுங்கன்னு சொன்னாங்க. சரி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க நான் இன்றைக்கி பரோட்டாவுக்கு மாவு பிணைஞ்சேன். மறுநாள் சண்டேன்றதுனால கொஞ்சம் காலையில் வீட்டில் க்ளீனிங் வேலை இருக்குன்றதுனால சப்பாத்தியும் பூரியும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே செஞ்சு வச்சுட்டா மறுநாள் காலைக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால சேர்த்து செஞ்சுருக்கேங்க. இப்போ சப்பாத்தி, பூரி, பரோட்டா மூணுக்கும் ஒரே சைட் டிஷ்ஷு தாங்க, சால்னா தாங்க பண்ண போகிறேன். அதை எப்படி பண்ணுறேன்றதை பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கிட்டு அதில் பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, ஏலக்காய் 2, அன்னாச்சிப்பூ எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நல்லா பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் ரொம்ப பொடியாக கட் பண்ணி 2 பச்சை மிளகாவும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் சேர்த்து இதில் போட்டு நல்லா பொன்னிறமாக வதங்குற வரலும் வதக்கிக்கலாங்க. இதுக்கு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பொடியாக வெங்காயம் கட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கிரேவி வந்து நல்லாயிருக்கும். நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். இந்த டைமில் வந்து நம்ம அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் அப்போ தான் சீக்கிரம் வதங்கும்.
உப்பு போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் இதுக்கு வந்து கனமான பாத்திரமாக வச்சுக்கிட்டால் செய்யறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்ததுக்கப்புறமா அடுத்தது நம்ம என்ன சேர்க்கலான்றதை பார்க்கலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 3 தக்காளியில் வந்து 2 தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி வந்து அரைச்சி விடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேங்க, அரைச்சி வச்சுருக்கேன். இந்த டைமில் நம்ம கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா வெங்காயம் தக்காளி ரெண்டும் நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அந்த பச்சை வாசனை போகிற வரலும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பாத்திரம் கொஞ்சம் கனமாக இருக்கிறதுனால கொஞ்சம் மீடியத்தை விட அதிகமாக கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருக்கேன். நல்லா பச்சை வாசனை போகிற வரலும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டிஷ்ஷுக்கு வந்து மெயினாக வந்து புதினா தாங்க மெயினு, சரிங்களா? இப்போ இந்த டைமில் வந்து வத்தப்பொடி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து காரத்துக்கு. இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கலருக்கு வந்து காஷ்மீரி சில்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷு வந்து நல்லா கொஞ்சம் கலராக இருக்குங்க பார்க்கும்போது. அதனால் காஷ்மீரி சில்லி 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதங்கட்டும். அடுத்தது என்ன சேர்க்கலான்றதை பார்க்கலாம். இப்போ வத்தப்பொடியெலாம் போட்டு நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் கொஞ்சம் மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க, ஒரு ஸ்பூனு சேர்த்து அதையும் நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரலும். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த டைமில் அந்த ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் அது ரெண்டுத்தையும் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த விழுதியும் இதோட சேர்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சமாக கழுவி அந்த தண்ணியை ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ ஓரளவு எல்லாமே சேர்த்தாச்சு. இன்னும் ஒரு 2 ஐட்டம் மட்டும் சேர்க்கணும். இப்போவே பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது வாசனை. இந்த சால்னா வந்து சில பேர் வந்து வெறும் தக்காளி வெங்காயத்தோடு விட்டுருவாங்க, வெறும் சால்னா. நான் வந்து கொஞ்சம் பச்சை பட்டாணி வேக வச்சு சேர்த்துருக்கேங்க. இப்போ அந்த அரைச்சி ஊற்றின விழுது எல்லாம் சேர்ந்து நல்லா சுண்டா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் வந்து ஒரு 2 பீஸு தேங்காய், கொஞ்சம் கசகசா, ரெண்டே ரெண்டு முந்திரி, மூணுத்தையும் நல்லா அரைச்சி அந்த விழுதையும் இதில் சேர்த்தாச்சு. நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சி வந்து எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி அப்படியே இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஓரளவு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா சுண்ட வேகணுங்க. பரோட்டா ரெடி பண்ணியாச்சுங்க. சப்பாத்தி ரெடி, பூரியும் ரெடி. புசு புசுன்னு இருந்தது, ஆறின உடனே புசுன்னு ஆயிடுச்சுங்க. அது சப்பையாக போயிடுச்சு. இப்போ அதுக்கு சைட் டிஷ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சால்னா. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்றதை சொல்லுங்கள்.